நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மஞ்சளுக்கு வந்து ஒரு காப்புரிமைக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டமே இந்திய அரசாங்கம் நடத்த வேண்டி இருந்தது. அமெரிக்காவில் வந்து ரொம்ப சமீபத்தில் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் தான் அந்த மஞ்சளுக்கு வந்து அதனுடைய புழுக்கொல்லிக்கும் பூஞ்சை கொல்லிக்கும் புற்றுநோய்க்கும் தடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கலை கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால் எங்களுக்கு காப்புரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூஎஸ் பேட்டன்ட் அவங்களுக்கு இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த இடத்துல மஞ்சளை நாம் மருந்துக்காக பயன்படுத்தினாலும் அந்த நாட்டுக்கு அதை கண்டுபிடித்த கம்பெனிக்கு வந்து நம்ம காப்புரிமையாக பணம் கட்ட வேண்டும்னு சொல்லி ஆர்டரே இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம விழித்து கொண்டு, அடடா நாங்கள் வந்து மஞ்சளை இன்னைக்கு நேற்று இல்லைப்பா, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் அன்றாடம் உணவில் சாம்பார் ரசத்துலேருந்து எல்லாத்துலேயும் பயன்படுத்திட்டு வரோம். அது மட்டும் இல்லை, ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் நிறைய இடங்களில் பல நோய்களுக்கு இந்த மஞ்சளை நாங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரோம். அதை போய் நான் தான் புதுசாக கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி காப்புரிமை கொண்டாடுறது வந்து படு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய சிஎஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனமும் உலக அரங்கில் போயிட்டு வாதாடி பல்வேறு தாவரவியல் அறிஞர்கள்லாம் போராடி தான் மஞ்சளையும் கூடவே வேப்பிலை, இந்த மஞ்சளையும் வேப்பிலையும் மீட்டு இது வந்து இந்தியாவுடைய பாரம்பரிய சொத்து, உலகில் எந்த நாடும் இதை காப்புரிமை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம்.